அசைந்தாடும் மயிலொன்று கண்டான், அசைந்தாடும் மயிலொன்று கண்டான், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டான், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டான், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டான், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று வந்தான். இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் கண்ணன், இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் கண்ணன், இசை பாடும் குழல் கொண்டு வந்தான். இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான். இசை பாடும் குழல் கொண்டு வந்தான். இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான். திசை தோறும் நிறைவாக நின்றான், திசை தோறும் நிறைவாக நின்றான். என்றும் திகட்டாத வேணுகானம் காதலிடம் ஈந்தான். திசை தோறும் நிறைவாக நின்றான், என்றும் திகட்டாத வேணுகானம் காதலிடம் ஈந்தான். என் நாவிலும் எமதிறைவா இறைவா என மன நிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். என் நாவிலும் எமதிறைவா இறைவா என மன நிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். ஒரு கரம் வைத்து மறுகரம் தூக்கி நின்றாட மதினில் இதழாட மகர குழையாட மதிவதனமாட மயக்கும் விழியாட மலரணிகளாட மலமகளும் பாட இது கனவோ கனவோ என மனதிலே முனிவரும் மகிழ்ந்து கொண்டாட அசைந்தாடும் மயிலொன்று கண்டான் நம் அழகன் தந்தான் என்று சொல்வது போல் தோன்றும் அசைந்தாடும் மயிலொன்று கண்டான். அசை போடும் ஆவியங்கள் கண்டு, அசை போடும் ஆவியங்கள் கண்டு இந்த அதிசயத்தில் சிலை போல நின்று, அசை போடும் ஆவியங்கள் கண்டு இந்த அதிசயத்தில் சிலை போல நின்று, நிஜமான சுகம் என்று ஒன்று, நிஜமான சுகம் என்று ஒன்று, இதுதான் ஈருலகில் இறையன்றி வேறெதுவும் அன்று. நிஜமான சுகம் என்று ஒன்று, இதுதான் ஈருலகில் இறையன்றி வேறெதுவும் அன்று. இசையாரும் கோபாலன் என்று, இசையாரும் கோபாலன் என்று நின்று எழுந்தெழுந்து நடமாட எதிர் நின்று ராதை பாட, இசையாரும் கோபாலன் என்று நின்று எழுந்தெழுந்து நடமாட எதிர் நின்று ராதை பாட, எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிறை அடியவரிடம் சங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிறை அடியவரிடம் சங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். ஒரு பதம் வைத்து மறுபதம் தூக்கி நின்றாட மனித நிழலாட மகர குழையாட மதிவதனமாட மயக்கும் விழியாட மலரணிகளாட மலமகளும் பாட, இது கனவோ கனவோ என மனதிலே முனிவரும் மகிழ்ந்து கொண்டாட அசைந்தாடும் மயிலொன்று கண்டான் நம் அழகன் தந்தான் என்று போல் தோன்றும் மலையாடும் மயிலொன்று கண்டார்.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று அப்படின்னு முருகர் பாடல்ல வர்றது போல அந்த மயிலை பத்தி பாடிருக்காங்க. அந்த மயில் எப்படி வந்தது, கிருஷ்ண பரமாத்மா ஏன் மயில் இறக தலையில வச்சுக்கிட்டார் என்பதை இப்போ ஒரு சின்ன செய்தியா சொல்லிடுறேன். ராமச்சந்திர மூர்த்தியும் நமது சீதா தேவியும் காட்டுல சுத்தும் பொழுது அவருக்கு தண்ணி தாகம் ஜாஸ்தியா இருந்தது. அப்ப சுத்தமுத்தம் பார்க்கிறாரு, காட்டுல மக்கள் தெரியல. அப்போ ஒரு மயில் வந்து இவரை கூட்டிட்டு போகுது. முருகர் யார, நம்ம ராமரை கூட்டிட்டு போகும்போதுதான் நான் கொஞ்சம் தூரமா இருக்குது, நான் போற இடங்கள்லாம் மயிலுடைய இறகை என்னுடைய இறங்க போட்டுக்கிட்டே போறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப தூரம் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பறந்து போகும்போது தன்னுடைய தோகையினுடைய மயிலை ஒன்னொன்னா பிச்சு போட்டுக்கிட்டே போச்சு. பிச்சு போட்டுட்டு கடைசி தண்ணி இடம் வர்ற இடத்துக்கு அதை காட்டிட்டு கீழே விழுந்து அந்த மயில் செத்து போகுது. அப்பதான் அந்த ராமர் அந்த மயிலை தூக்கி தன்னுடைய தோல்ல வச்சுக்கிட்டு அதுக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. அடுத்த அவதாரத்துல என்னுடைய அவதாரம் கிருஷ்ணவதாரமா இருக்கும். அந்த கிருஷ்ணவதாரத்துல உன்னுடைய தியாகத்தினுடைய கூர்மையான அந்த தண்ணி காட்டின வழியினால நீ உன்னுடைய மயில் தொகையை தான் நான் தலைமையில வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலுடைய தொகையை எடுத்து தன்னுடைய உடம்பெல்லாம் வச்சுக்கிறார். அதனால மெய்யன்பர்கள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தண்ணி காட்டினதுக்கே அப்படிப்பட்ட தியாகம் பண்ணியிருக்கிறது அந்த மயில். கிருஷ்ண பரமாத்மாவே அந்த மயிலுடைய தொகையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டார். அதனால நாம எல்லோரும் ஏழை எளியோர்களுக்கு பசி வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, எந்த உயிரையும் கொல்லாமலே.